ரொம்ப பெருமையா இருக்கு இந்த பில்டிங் கட்டிருக்காங்க நீங்களே பாக்கலாம் சச்ச வண்டர்ஃபுல் ப்ராஜெக்ட் அண்ட் கிரேட் எஃபர்ட் டேக்கன் பைஎஸ்ஓ பிரசிடன்ட் செக்ரெட்டரி எவ்ரி ஒன் அண்ட் சோ ஹாப்பி வித் திஸ் அப்புறம் எல்இடி ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க கிளாஸ் ரூமில் ஃபேன் ஃபிட் பண்ணியிருக்காங்க எல்லா சௌகரியமும் போட்டு ஃபென்டாஸ்டிக் ஃப்ளோரிங்கும் போட்டிருக்காங்க இன்னர்வியில் பற்றி பேசணும்னு சொன்னீங்கன்னா இன்னர்வீல் வந்து ஆல்வேஸ் இல்லாதப்பட்டவங்கள தேடி நாடி போய் அவங்களுக்கு நிறைய நல்லது பண்ணியிருக்காங்க இந்த வருஷம் எங்களோட மெயின் கோல் வந்து இன்னர்வியல் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெண் குழந்தைங்களை காப்பாற்றுறது நிறைய பேர் பெண் குழந்தைங்களை சின்ன வயசுலேயே ரொம்ப டூலியம் பண்ணிடுறாங்க குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி குழந்தைங்கள வந்து நாங்கள் போல்டாக அவங்கள போய் ஃபே அவங்கள போல்டாக எப்படி லைஃப்பில் ஃபேஸ் பண்ணணும்னு சொல்லி கொடுத்து அவங்கள லைஃப்ல ஒன்று கொண்டு வர ட்ரை பண்ணுறோம் ரெண்டாவது இப்போ யாரை பார்த்தாலும் பெரு பெரு பெருமையாக வச்சுக்கிறாங்க ட்ரக்ஸ் இந்த மாதிரி கஞ்சா அதெல்லாம் பண்ணிட்டு அதில் அதுக்கும் வந்து இன்னவையில் கிளப் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கா அதை பத்தி ப்ராஜெக்ட் எல்லாம் அந்த ட்ரக்ஸ் சாப்பிட்றவங்கள யூஸ் பண்ணுறவங்கள விட அதை செல் பண்ணுற விற்கிறாங்களா அந்த மாதிரி ஆளுங்களை கண்டிப்பாக I always feel that Inner wheel is the best platform a woman can get to develop a personality, leadership qualities, and leadership stage. And we can also make good friendship in Inner wheel. And uh, Inner wheel is the best platform I would say a woman can get, as always I say. And uh, uh, a strong woman will stand up for every everyone, but whereas a stronger woman will stand up for everyone else. So let's together join hands and uh, ஹெல்ப் ஆர் இன் நீட் தோஸ் ஆர் வெரி பேட் இன் நீட் அண்ட் வீ வில் டெஃபினெட்லி ட்ரை டு பிரிங் டெம் அப் அண்ட் அண்டர் மார்ஜினலை பீப்புள் அண்ட் ஆல்சோ டுவர்ட்ஸ் எஜுகேஷன் ஓல்ட் ஏஜ் ஹோம் அதெல்லாம் நிறைய பண்றோம் கிளப் வந்து பண்ணாத ப்ராஜெக்டே இல்லை அவங்களை பற்றி சொல்லணும்னா பிரசிடன்ட் புவனா அண்ட் செக்ரெட்டரி வித்யா ஐஎஸ்ஓ வித்யா பிரபா ஆல் ஆஃப் டைம் ஆர் டூயிங் வண்டர்ஃபுல் ஜாப் ஐ எம் சோசோ ப்ரௌட் டு ஹாவ் தம் இன் மை டீம் திஸ் இயர் எங்களோட நூறாவது வருடம் அந்த வருஷம் எங்களுக்கு ஸோ எங்களோட ஸ்பெஷல் இயர் எங்கள் கிளப்ல மட்டுமே நூறு பேர் இருக்கோம் மெம்பர்ஸு இங்கே பிஏபி இருக்காங்க பிடிசி இருக்காங்க அனிதா ஸ்ரீனிவாசு கீதா பத்மநாபன் இருக்காங்க ஸோ எங்கள் டீம் எல்லாருமே நிறைய ஒர்க் பண்ணணும் அந்த வருஷம் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் விமென்காக பண்ணணும் ப்ளஸ் நாங்கள் கேர்ள் சில்ட்ரனுக்கு நிறையா பண்ணணும்னு ஒரு எழுபது சில்ட்ரனுக்கு நாங்கள் எஜுகேஷன் ஃபீஸ் மட்டும் நாங்கள் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம் நாங்கள் இந்த வருஷம் ஸோ நாங்கள் பெடஸ்டியன் க்ராசிங் பண்ணியிருக்கோம் நம்ம சிட்டிக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி காந்திபுரமில் அண்ட் இது எங்களோடய மேஜர் ப்ராஜெக்ட் ஃபோர்டீன் லேக் ப்ராஜெக்ட் இது இது இந்த குழந்தைங்களுக்கு ரொம்ப நாளாக கிளாஸ் ரூம் இல்லாமல் இருந்துச்சு ஸோ நாங்கள் வந்து ரொம்ப அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறம் அதை எப்படியாச்சும் நாங்கள் கட்டி பிணிக்கணும்னு சொல்லிட்டு ஸ்பான்சர்ஷிப்பில் ஒர்க் பண்ணி அண்ட் வி ஹவ் டன் அ குட் ஜாப் எங்கள் டிஸ்ட்ரிக்டோட டிசி வந்திருக்காங்க எங்களுக்கு இந்த தடவை ஓப்பனிங்க்கு அண்ட் எங்களோட டிஸ்ட்ரிக்ஸ் டிஸ்ட்ரிக்ட் வைஸ் சேர்மன் ஜாகிருதி அஸ்வினும் வந்திருக்காங்க எங்களுக்கு இன்னைக்கு ஸோ வி ஆர் வெரி ப்ரவுட் அண்ட் வி ஆர் இனாக்ரேட்டிங் டுடே வித் த ஹெல்ப் ஆஃப் வித்யா பிரபா அவங்க வீடு இங்கே பக்கத்தில் தான் இருக்குது அவங்க நிறைய எங்களுக்கு கோஆட்னேட் பண்ணி எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க அந்த மூணு மாதத்துல நாங்கள் இந்த ப்ராஜெக்ட் முடிக்கணும்னு சொல்லி நாங்கள் முடிச்சு கொடுத்துட்டோம் எங்களுக்கு இது பெரிய ஒரு ப்ராஜெக்ட் ஆஸ் அ லேடிஸ் ஆர்கனைசேஷன் எங்களுக்கு இது வந்து ஒரு பெரிய ஒரு ப்ராஜெக்ட் எங்களுக்கு இந்தியா இருக்குது